அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி இருபது இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கரிநாள், அதே போல் ஏகாதசி, சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு வரை கேட்டை, பின்பு மூலம். திதி இன்று பிற்பகல் ஒன்று மூணு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராசனை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், உடல்வாதி, சண்டை சச்சரவுகள், பகை, கல கணவன் மனைவியுடைய பிரிவினை, கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு, பிள்ளைகளிடத்தில் மனஸ்தாபம், அலுவலகத்தில் சக ஊழியருடன் மோதல் போக்கு, மேல் அதிகாரிகிட்ட அவப்பேறு, இது எல்லாத்தையும் ஏற்படுறது இந்த சந்திராசன் தான். அதனால் சந்திராசனம் இருந்தால் உண்டி அனைத்து ராசிக்காரர்களும் சந்திராசனம் முடிகிற மட்டும் தங்களை தற்காத்து கொள்ளணும். இன்று மேச லக்குணம் மேச ராசி, ரிஷப லக்குணம் ரிஷப ராசி மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க, அவங்க அருள் புரிவாங்க. அதே போல் சிவ மந்திரத்தை சொல்லி வணங்கினாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ சிவ மந்திரம்னா நூற்றி எட்டு நூற்றி எட்டு வாட்டி சொல்லலாம், இரநூத்தி பதினாறு வாட்டி சொல்லலாம். நம்ம ஒரு நாளைக்கு இருபத்தி இருபத் அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் முறை, சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் முறை நம்ம மூச்சு விடுவோம். அதில் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழாயிரம் முட்டைமாச்சும் சிவமந்திரத்தை சொல்லணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனால் நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு என்பது மிகவும் கம்மி. அதனால் முன்னோர்கள்லாம் சுருக்கமாக சிவமந்திரங்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதை ஒரு வாட்டி சொன்னால் போதும். உங்களுக்கு எந்த டைமில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சிவமந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இப்போ சிவமந்திரத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அம்பலம், இந்த வகையில் இந்த மந்திரத்தை சொன்னாலும் நல்ல அற்புதமான பலனை பெறலாம். இல்லை ஓம் சிவாய நமக, சிவசக்தி திருச்சிற்றம்பலம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சிவாய நமக, சிவசிவ நமக, சஸ்டானந்தா நமக, சர்க்குருநாதரே நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு உங்கள் காலகட்டத்தில் எந்த மந்திரங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அந்த மந்திரத்தை ஜபிச்சிங்கன்னா மனசுக்குள்ளேயே வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஓம் சிவாய என்பதை மனசுக்குள்ளே சொல்லினே இருக்கலாம். இல்லை சிவசிவான்னு மனசுக்குள்ளே சொல்லின்னு இருக்கலாம். ஓம் நம சிவாயனும் மனசுக்குள்ளே சொல்லின்னு இருக்கலாம். உங்களுக்கு இது சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்திலலாம் மனதில் சொல்லிக்கினே போகலாம். கருத்தில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இறையருள் கிடைத்து வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாப் அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இந்த கௌரி நல்ல நேரத்தில் செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஆதி காலத்தில் அரசர்களும் சித்தர்களும் ஞானிகளும் பயன்படுத்தியது தான் இந்த கௌரி நல்ல நேரம். வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றிகளை தரும். அதேபோல் பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லை என்றால் இந்த கௌரி நல்ல நேரத்தில் அவங்களுக்கு நீங்கள் கல்வி கற்றுக் கொடுத்தால் அற்புதமாக அவர்களால் படிக்க முடியும். இப்போ மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது அவங்களுக்கு கண்டிப்பாக மனதில் படியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகு காலம் மாலை மூணு டு நாலு முப்பது. யமகண்டம் காலை ஒன்பது டு பத்து முப்பது. குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. சூலம் வந்து வடக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். அதே போல் கோயிலுக்கு சென்றால் இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் வடக்கு தசையை பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்று வரை ஏகாதசி என்பதால் பெருமாளை நினைத்து நீங்கள் எந்த காரியத்தை வெற்றி பெற வேண்டுமோ அந்த காரியத்தை முன்வைத்து உங்கள் கோரிக்கையை விளக்கேற்றி வேண்டினா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப்படும். இப்போ திருமணம் தடை, குழந்தை பாக்கியம், வேலையின்மை, மனதில் நிம்மதியின்மை, பொருளாதார பிரச்சனை, உடல்வாதிகள் எதுவாக இருந்தாலும் இந்த வடக்கு திசையை நோக்கி வேண்டி நீங்கள் விளக்கு ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இன்று பெறலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாலு அற்புதம், இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய நாள் இது. வரவு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தரும். நீங்கள் இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுடைய வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுத்துங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே நெருக்கமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகிட்டையும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். மேலதிகாரிகள் உங்கள் சொல் கேட்டு நடக்கக்கூடிய நாள் இது. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு, அனுதாபங்கள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கடகராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புணர்வு இருந்து இன்று உங்களை தற்காத்துக் கொள்ளணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் மொபைல் ஃபோனில் பேசிக்கொண்டு வண்டியை இயக்கக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு இன்று அதிக வாய்ப்பு. அதனால்தான் இந்த அனுதாபம், உதவி இதெல்லாம் வந்து தேவைப்படுது. நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த நாளை செலவிடுங்க. சிம்மராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுபமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும்.
அதே போல் அலுவலகத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க இன்று அற்புதமான நாள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவை வேண்டி தேவையான அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு இங்கே இருக்குது. மிகவும் கவனம் தேவை. விழிப்புணர்வோடு இருங்க. யார்கிட்ட பேசினாலும் வார்த்தைகளை தெளிவாக பேசுங்க, கவனமாக பேசுங்க. எந்த செயலை செய்தாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களை தேடி பிரச்சனைகள் தன்னால் வரும். அதனால் விழிப்புணர்வு வந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நலமான நாள், சுகமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் பெறும். இன்று நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணு மகிழலாம். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வார்த்தையை விட்டு பயங்கள். ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். வார்த்தையை கவனமாகவும் தெளிவாகவும் பயன்படுத்தணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சந்தித்து அதனால் பயந்து கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த நாள் ஏற்படுத்திடும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்யுங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த நாள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் கொடுத்தே தீரும். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயமும் உள்ள மகிழ்வும் ஏற்படக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நீங்கள் ஜொலிப்பீங்க, மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இன்று உங்களுக்கு ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள். இல்லத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி உங்களுக்கு சந்தோஷத்துக்கும் மதிப்புக்கும் புகழுக்கும் குறை இருக்காது. மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மிக மிக அருமையான நாள். இப்போ இந்த மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக செல்லுங்க. எங்கு சென்றாலும் எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும்.
அனைத்து ராசிக்காரர்களும் எழுந்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் எம்பெருமான் சிவபெருமானையும் ஒரு முறை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. முடிந்தால் உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் தெரியுமோ அனைத்து பேரையும் எழுந்தவுடன் ஒரு இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஆனந்தாயம்மன். இப்போ நான் எழுந்த உடனே என்னுடைய குலதெய்வத்து பேர் ஆனந்தாயம்மன் வாழ்க. இஷ்ட தெய்வம் வந்து முருகப்பெருமான், முருகன் பெருமான் வாழ்க. முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமான் வாழ்க. காக்கும் கடவுள் பெருமாள் வாழ்க. படைக்கும் கடவுள் பிரம்மா வாழ்க. சிவன் விஷ்ணு பிரம்மா வாழ்க. பார்வதி லட்சுமி சரஸ்வதி வாழ்க. இதுபோல நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் உங்களுக்கு பிடித்த தெய்வ தெய்வத்தையும் ஒரு முறை சொல்லிட்டு இந்த பொழுது நம்மளுக்கு எங்களுக்கு சிறப்பான பொழுதாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமயமான நாளாக அமையப்பெறத்துக்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.